வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல பொது தமிழுக்கு இந்த 12 பக்கம் நீங்க படிச்சிட்டீங்கன்னா 5 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு சூப்பரான 2 PROOF எடுத்துட்டு வந்திருக்கேன். முதல்ல PROOF சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுவோம். 2019 Group 4 exam எடுத்துக்கிட்டா அங்க பாருங்க, நான் ஒரிஜினல் கொஷினையே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். தாராளமாக கிராஸ் செக் பண்ணிக்கலாம். 1, 2, 3, 4, 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடுத்ததா 2022 Group 4 எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் 1, 2, 3, 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது 2024 Group 4 எடுத்துக்கிட்டா 1, 2, 3, 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சூப்பர். இப்போ பழைய, அதாவது 19, 22, 24 Group 4 எக்ஸாம்லாம் பழைய சிலபஸ் பேட்டர்ன் 52 தலைப்புகள் இருக்கும். சரிங்களா? இந்த 52 தலைப்பிலேயே பர்டிகுலரா இந்த தலைப்புல 4ல இருந்து 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. ஆமா, இப்ப சிலபஸ் மாத்திட்டாங்களே, இப்போ இந்த அளவுக்கு கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அதுக்கு நம்ம சிலபஸ் வச்சு ஒப்பிடுவோம் வாங்க. இந்த தலைப்பு எங்க இருக்கு புது சிலபஸ்லன்னு பார்த்தீங்கன்னா, அது பாருங்க, அதை எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்மளுடைய அலகு 3 எடுத்துக்கிட்டா எழுதும் திறன் சொல்லிட்டு இந்த டாபிக்ல 15 கேள்விகள் கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதுல 2 ரோம லெட்டரா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ கொஞ்சம் அப்படியே நல்லா கவனிங்க. ரோம லெட்டர் 2 எடுத்துக்கிட்டீங்கன்னா மரபு தமிழ்னு சொல்லிட்டு இதுல திணை மரபு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொடுத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த டாபிக் பிளஸ் பர்டிகுலரா இதுல வந்து பாத்தீங்கன்னா காலம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அது பிளஸ் நிறுத்தல் குறியீடு, இந்த 3 தலைப்பு இதுக்குள்ள அடங்கியிருக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த தலைப்புக்கு புது புக்கு பழைய புக்கெல்லாம் அனலைஸ் பண்ணும் போது மினிமம் இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு 7 அல்லது 8 கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. சொல்றது புரியுதுங்களா? 7ல இருந்து 8 கொஸ்டின் கேட்பாங்க. சரி, இப்போ நம்ம 8 கேட்குறாங்கன்னு வச்சுப்போம். சரி, மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டால் 15ல 8 போச்சுன்னா ஒரு 7 இருக்கும். இப்போ அப்படியே ரோமன் லெட்டர் 1க்கு வாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்துதல் அப்படின்னு இருக்குது, ஒருமை பன்மைன்னு இருக்குது. இந்த சொற்களை ஒழுங்குபடுத்துதலும் ஒருமை பன்மையிலும் தலா ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? கரெக்ட். அதுக்கு அடுத்ததா இந்த தொடர் வகைகள், செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இங்க தான் இருக்கு. அப்போ இந்த சொற்களை ஒழுங்குபடுத்துதலும் ஒருமை பன்மையிலும் தலா ஒரு கேள்வி கேட்டா 5 கேள்விகள் சொலையா இந்த தலைப்புல தான் கேட்டாகணும். ஏன்னா இதுல மேஜரான தலைப்பே இதுதான். இப்போ புரியுதா? இந்த சிலபஸை இப்படி டீகோட் பண்ணி தான் நீங்க வந்து இதுவா இத்தனை கேள்வி கேட்கலாம், இதுக்கு இவ்வளோ எஃபெக்ட் கொடுக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? நீங்க நல்லா யோசித்து பாருங்க. இங்க மரபு தான் தமிழ்னு இருக்குது. சரிங்களா? இதுல போய் நீங்க புத்தகத்துல தேடி பாருங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி காலம் கேட்பாங்க, நிறுத்தல் குறி 2 அல்லது 3 கேள்விகள் கேட்பாங்க. இதெல்லாம் இதில் அடங்கிடுது. இதில் நான் மேக்ஸிமம் 8 கொஸ்டின், அதுக்கு மேலே கேட்க மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. 8 அதிகம் தான். ஸோ அப்படியே நான் 8லேயே வச்சுக்கிறேன். அதுக்கடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தல் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது பழைய சிலபஸ்லேயே இருந்துச்சு, ஒன்று தான் கேட்பாங்க. ஒருமை பன்மை ஒன்று தான் கேட்கலாம். அப்போ 5 கேள்வி சொலைய அதில் வந்து நிற்குது. இந்த தொடர் இலக்கணம், தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினையில தான் கேட்குறாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ப்ரூஃப் காமிச்சு இல்லையா, இதுவும் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினையில தான் 2019, 2022, 2024 தலா 4ல இருந்து 5 கேள்விகள் கேட்டாங்க. 2025 குரூப் 4லயும் இதுல கண்டிப்பா 4ல இருந்து 5 கேள்வி ஷுவரா கேட்பாங்க. என்ன கேட்டா 5 6 கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு இது முக்கியமான இடத்துல இருக்கு இந்த சிலபஸ்ல. தெளிவா புரிஞ்சிருச்சா? சூப்பருங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த தலைப்புக்கு எங்கெல்லாம் இருக்குதுன்னு தேடும் போது 8th new புக்லேயும் ஓல்டு புக்லேயும் இருக்குதுங்க. ப்ளஸ் 9th new புக்கில் இருக்குது, ப்ளஸ் 10th old புக்கில் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து நான் என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பக்கம் தான், இல்லை 6 பக்கம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, மொத்தமாக 12 பக்கம். கூடவே 2024 டிஎன்பிஎஸ்சி எலிஜிபிள் எக்ஸாம்ல நடந்த ஒரு 31 கொஸ்டினை ப்ராக்டிக்ஸுக்காக கொடுத்துருக்கேன். ஆக மொத்தம் சேர்த்தா 12 பக்கம். சரிங்களா? இப்போ புரியுதுங்களா இந்த நோட்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு? சரி ஓகே. முக்கியமாங்க நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். ரைட்டு. இப்போ நான் வந்து இந்த புது புக்கில் பழைய புக்கில் இருக்கிறதெல்லாம் ஒருங்கிணைச்சிட்டேன். இதெல்லாம் படித்தாவே போதுமா, இதுக்கு ரிலேட்டட் தான் கொஸ்டின் கேட்பாங்களா, எனக்கு அதுவும் ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சின்னதாக ஒரு ப்ரூஃப் காட்டுறேன். இங்கே பாருங்க, செய்தி தொடர். இதில் நம்ம புத்தகத்தில் இது வந்து 10th old புக்கில் இருக்குது, அப்படியே 9th new புக்கில் இருக்கும், அப்படியே 8th new and old book எல்லாத்தையும் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் இருக்கிற சப்டைட்டில் மட்டும் ஒரு முறை வாசிச்சிடுறேன், சரிங்களா? உங்களுக்கு புரியும். இப்போ செய்தி தொடர்னா என்ன, அதுக்கு டெஃபினிஷன் கொடுத்துட்டு அதுக்கு எக்ஸாம்பிள் இருக்கு, சரிங்களா? வினா தொடர், உணர்ச்சி தொடர், அதுக்கப்புறம் வந்து கட்டளை தொடர், தனி நிலை தொடர், தொடர்நிலை தொடர்கள், கலவை தொடர்கள், செய்வினை தொடர்கள், செயற்பாட்டு வினை தொடர்கள். அது கொஞ்சம் எக்ஸாம்பிள், இது 8th old book new புக்கில் இருக்கும், அது கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் தன்வினை தொடர்கள், பிறவினை தொடர்கள், நேர்கூற்று தொடர்கள், அயற்கூற்று தொடர்கள், உடன்பாட்டு தொடர்கள், அப்புறம் பொருள் மாறா எதிர்மறை தொடர்கள், காரணவினை, விளைவு தொடர்கள். இவ்வளவுதான். இதில் வந்து மீதெல்லாம் கொஞ்சம் எக்ஸாம்பிள். இதுக்கப்புறம் இதில் புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையும் அப்படியே அச்சடிச்சாங்க காப்பி மாதிரி கொடுத்து வச்சிருக்கோம். சரிங்களா? இதை அப்படியே பார்த்துருங்க. பார்த்து முடிச்சுட்டா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே வாங்க. இப்போ இதில் புத்தகத்தில் என்னென்ன சப்டைட்டில் படிச்சுட்டுனா சூப்பர். இப்போ நம்ம ஓல்டு கொஸ்டின் எடுத்துப்போம். 2019 Group 4 எக்ஸாம்ல தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. நான் கொஸ்டின் ஆன்சர்லாம் டிஸ்கஷன் பண்ணல, ஜஸ்ட் அந்த சப்டைட்டில் இருக்கிறது எல்லாம் அதில் கவர் ஆகுதா அப்படின்னு காட்ட போறேன். சரியா? ஸோ தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுகன்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது பிறவினை சொற்றொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்க, இதுலயே ஆன்சர் பாருங்க, பிறவினை வாக்கியம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தன்வினை பிறவினை. அதுக்கப்புறம் இதுல ஆன்சர் மட்டும் நான் சொல்றேன். ஓகே, இது என்ன டைட்டில் சப்டைட்டில் வருதுன்னு மட்டும் தான் சொல்றேன். அடுத்த கொஸ்டின் பாருங்களேன், அயற்கூற்று வாக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எதிர் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுவும் நம்ம இதுல வந்துருச்சு. இப்ப 5 கேள்விக்குமே நம்ம புத்தகத்துல அதுக்கான டெஃபினிஷன் இருக்கு, அதை வச்சு இதுக்கு ஆன்சர் போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 2022 Group 4 எடுத்துக்கிட்டா இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல கொஸ்டின் கேளுங்களேன். செயற்பாட்டு வினை தொடரா எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயல்பாட்டு வினை, செய்வினை, செயற்பாட்டு வினைன்னு சொன்னல. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, செய்வினையில கேட்டிருக்காங்க. அடுத்தது ஆன்சர் பாத்துங்க. அதுக்கடுத்து இது எங்க பாருங்க, பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். இதுக்கு நான் அப்பயே சொன்னேன், அங்க சப்டைட்டில் இருக்கு பாருங்கன்னு. ஓகேவா? அதுக்கடுத்தது இதுல வந்து கட்டளை தொடர், கட்டளை தொடரும் இருக்குது. சரிங்களா? அப்புறம் இங்க பாருங்க, அவ்வளவுதான். இது 4 கொஸ்டினும் நம்மளுடைய இப்போ நோட்ஸ்ல இருக்கு. சரியா? ரைட். அதுக்கு அடுத்தது 2024 Group 4 எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 17வது கொஸ்டின் கட்டளை வாக்கியம் கேட்டிருக்காங்க. 61வது கொஸ்டின் பிறவினை சொற்களை கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது 62வது கொஸ்டின் செய்வினை தொடர் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்களேன், ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கொஸ்டினா 2024 Group 4ல. இதுல வந்து வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர் இதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா எழுவாய் தொடர் மட்டும் எனக்கு டெஃபினிஷன் தெரியணும். ஓகேவா? இந்த எழுவாய் தொடர்ன்றது இந்த டைட்டிலில் தான் வருது. இதுக்கான இங்கே பாருங்க, நான் அதை காமிக்கும் போது உங்களுக்கே புரியும். ஸோ நம்ம நோட்ஸ் படித்தாவே இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். கொஞ்சம் இருங்க, காமிக்கிறேன். இதை பாருங்க, இதை பாருங்க.
இதுல இருந்து எழுவாய் சான்று எழுதுக 9th new புக்ல கொடுத்துருப்பாங்க. அதுல ஒரு சொற்கள் அமைவதற்கு அடிப்படையா அமைந்த பெயர் சொல் தான் எழுவாய் என்கிறது. இதுல எட்வர்டு வந்தான், இதுல எட்வர்டுன்றது எழுவாய் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு நேமை வச்சு வந்துச்சுன்னா அது வந்து எழுவாய்ன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அது டெஃபினிஷன் நான் சொல்றது உங்களுக்கு புரியலனாலும் நீங்க படிச்சாவே புரியும். சரிங்களா? இப்போ அப்படியே 2024 Group 4 எக்ஸாம் எடுங்க. அதுல பாருங்களேன், இங்க பாருங்க, ராமன் வந்தான், எட்வர்ட் வந்தான், ராமன் வந்தான். அடடா. ஸோ அதில் நேமை மட்டும் சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ இது எழுவாய் தொடர்னு நம்ம டிக் பண்ணிடலாம். புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த நோட்ஸ் நம்ம படிக்கிறது மூலமா எத்தனை கேள்விகள் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். எனக்கு இன்னமும் டவுட்டாக இருக்கு சார் அப்படின்னா இதை படித்து முடிச்சுட்டு கீழவே 2024 TNPSCல நடந்த 31 கொஷின் வித் ஆன்சரை நான் டிக் பண்ணிட்டேன். நீங்களே பார்த்தா தெரியும். ஸோ என்னென்ன எக்ஸாம்னு இருக்குது. இப்போ நோட்ஸ் ஃபுல்லாக படிச்சிருங்க. படிச்சுட்டு இந்த கொஷினை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்களேன், தெளிவாக புரியும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை அதாவது இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் புரிஞ்சு கொஷின்ஸ் ஒர்க் அவுட் பண்ணால் போதுங்க. 5 கொஷினும் சொலையாக வாங்கிட முடியும். 31 கொஷின் அவ்வளோதாங்க. ஸோ கம்ப்ளீட்டான ஒரு பெஸ்ட்டான நோட்ஸ் தான் ரெடி பண்ணியிருக்கோம். மறக்காம இதை டவுன்லோட் பண்ணி படிச்சு ஏன்னா 5 கொஷின்ங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. 1 2 இல்லை, 5 கேள்வி சொலையாக வரப்போது. அழகாக படிச்சுட்டு இந்த கொஷின்லாம் ஒர்க் அவுட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னும் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கொஷின் ஒர்க் அவுட் பண்ணின்னு வச்சுங்க, சூப்பராக இருக்கும். நான் 30 வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஃப்யூச்சரில் நம்ம ப்ராக்டிக்ஸுக்கு பழைய வினாத்தாள்லாம் எடுத்து டிஸ்கஷன் பண்ணலாம். சரிங்களா? சொல்ல தெளிவாக புரிஞ்சிச்சா? இதுக்கு மேலே நம்ப மாட்டேன்னா நான் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. எக்ஸாம் முடிஞ்சோம்னே நான் ப்ரூஃப் காட்டும்ல வழக்கமாக புக் ப்ரூஃபு, அப்போ காட்டும் போது அடக்கடவுளே மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடாது. ஒன்றும் பெரிய வேலை இல்லை, எப்படி படிக்க போறீங்க, இதையும் சேர்த்து படிங்கன்னு தான் சொல்கிறேன். ஓகேங்களா? விளக்கம் சொன்னது புரிந்து விட்டதா? ரைட்டுங்க. ஆமாம், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒன்று ஜாயின் பண்ணிட்டீங்களா? சூப்பர். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா தன் வினை தன் வினை அப்படின்னு இருப்பேன், தன் வினைன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. மறுபடியும் சொல்கிற தன் வினைன்னு இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். அங்கே போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் சரிங்களா, அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 15, 14, 13 டைமர் குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும்.
அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த நோட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து நம்ம கொடுத்துட்டு வரோம். நாங்கள் கொடுக்கறத படிச்சிட்டாவே அருமையாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி திருக்குறளுக்கு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பேராகிராஃப் பத்தி பேஸ் பண்ணி ஒரு 6th 9th வரைக்கும் கொடுத்துருக்கோம். கூடிய சீக்கிரம் 10th 11th 12th கொடுத்துட்டா அந்த தலைப்பு கம்ப்ளீட் ஆகிடும். இதோ இப்போ பாருங்க, தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை கொடுத்தாச்சு. ஸோ அதே மாதிரி ஜிகேக்கு கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும், கூடவே வரணும், அரசு வேலையோடு போகணும். சரிங்களா? Bye brother and sister.